Hello friends, welcome to Kanish Kutty channel. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். Grill chicken தான் செய்ய போகிறோம். பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரொம்பவே பெரிய சைஸில் chicken வாங்கிட்டு வந்திருந்து வீட்டில் என்ன மசாலா இருக்கோ அந்த மசாலாவை யூஸ் பண்ணி சூப்பராக வந்து டேஸ்டியாக grill chicken ready பண்ணிட்டோம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி 1,400 அளவு chicken வாங்கியிருக்கோம். சின்ன சைஸில் தான் கேட்டு பார்த்தோம், கிடைக்கல. அதனால் கிடைக்கிற சைஸில் வாங்கிட்டு வந்தாச்சு. ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நல்லா பெரிய சைஸில் இருக்குல்ல. இது வந்து ஓடிஜியில் பிடிக்குமா என்னென்னு எனக்கு தெரியல. ஆனால் வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. நல்லாவே வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வரேன், வெயிட் பண்ணுங்கள். நல்லாவே வாஷ் பண்ணிக்கிட்டேன். லைட்டாக மஞ்சள் தூள் போட்டு தான் வாஷ் பண்ணியிருக்கேன். பாருங்கள், சைடில் எல்லாமே நல்லாவே சிக்கனை வந்து இதே போல் கோடு போட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க. நம்ம சொல்லிட்டோம்னா இதே போல் கோடு போட்டு தருவாங்க. அப்படி கோடு போடலாம், நம்ம தான் கத்தி வச்சு கோடு போட்டுக்கணும். நெக்ஸ்ட்டு grill chicken செய்கிறதுக்கு என்னென்ன மசாலா தேவைன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பிளேட் எடுத்துக்கலாம். கரம் மசாலா 1 ஸ்பூன் அளவு, தனியாத்தூள் 2 ஸ்பூன் அளவு, ஜீரகப்பொடி 1 ஸ்பூன் அளவு, தனி மிளகாய் தூள் 4 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இந்த சின்ன ஸ்பூனில் 4 ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2.5 ஸ்பூன் அளவு எடுத்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு, எனக்கு வந்து 2.5 ஸ்பூன் அளவு தூள் உப்பு தேவைப்பட்டது. தயிர் 1 கப் அளவு எடுத்துக்கலாம். அதாவது 4 டேபிள் ஸ்பூன் அளவு தயிர் எடுத்துக்கிட்டேன். தயிர் சேர்க்குறதால சிக்கனில் நல்லாவே ஊறி சாஃப்டாகும். அதனால் தயிர் வந்து மஸ்ட்டாக சேர்க்கணும். 1 ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். சமையல் எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய சைஸில் லெமனை கட் பண்ணி அதோட ஜூஸை மட்டும் சேர்த்துக்கலாம். 1 கிலோ சிக்கனாக இருந்தால் நம்ம சின்ன சைஸில் கூட லெமன் எடுக்கலாம். நம்ம 1,400 chicken அப்படின்றதால பெரிய சைஸ் லெமன் தான் சேர்க்குறோம்.
எல்லா மசாலாவும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதாவது 1.5 கிலோ அளவு சிக்கன்னு வச்சுப்போமே, கரெக்டாக இருக்கும். நான் போட்டிருக்க மசாலா அப்படியே கரெக்டாக இருந்ததுங்க. கொஞ்சம் கூட அதிகமாகவும் ஆகலை, கம்மியாகவும் ஆகலை. இதே அளவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ண பிறகு கடைசியாக கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. நான் சேர்த்தது வந்து எல்லாமே கரெக்டாக இருக்குது. உப்பு காரம் எதுவுமே நான் எக்ஸ்ட்ரா சேர்க்க கிடையாது. அதில் இருக்கிறதே போதும். அதே போல் தண்ணி வந்து எதுவுமே சேர்க்க வேண்டாம். சிக்கனை எடுத்து அது மேலே வந்து நல்லாவே மசாலாவை தடவி விட்டுக்கலாம். நம்ம எங்கெங்கே கோடு போட்டிருக்கோமோ அந்த இடம்னா வந்து நல்லாவே வந்து ஹோல்ஸ் உள்ள வந்து மசாலாவை உள்ளே போகிற மாதிரி நல்லாவே தடவி விட்டுக்கலாம். இந்த மாதிரி செய்யணும்னு ரொம்ப நாள் ஆசைங்க. ஓடிஜி வாங்கி 2-3 வருஷம் ஆயிடுச்சு. செய்யணும் செய்யணும்னு நினச்சிட்டே இருந்தோம். இன்றைக்கி தான் செஞ்சோம். நானே வந்து முதல் முறையாக தான் செய்கிறேன். நிறைய பேர் நிறைய விதமாக செய்வாங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நானும் கொஞ்சம் கொஞ்சம் யூடியூப்பில் பார்த்து தான் அப்படி இப்படின்னு செஞ்சுருக்கேன். அவ்வளோ சூப்பராக வந்தது. கடைசியில் நீங்களே பார்ப்பீங்க. கோழி ஃபுல்லாக நல்லாவே மசாலாவை தடவி விட்டுட்டு நல்லாவே ஊறட்டும்னு வச்சிடலாம். எல்லோரும் 1 மணி நேரம் 2 மணி நேரம் தான் வைப்பாங்க. நம்ம பெரிய சைஸில் கோழி வாங்கியிருந்தாலும் ஒரு 4 மணி நேரம் அப்படியே வைப்போம். ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலான்னு இருக்கேன். அதுக்கப்புறம் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அப்போ தான் நல்லா மசாலானா ஊறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா உள்ளே வந்து மசாலா ஊறாது. அதனால தான் 4 மணி நேரம் இருக்கட்டும்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து இதை காட்டுறேன் பாருங்கள். நல்லாவே ஊறிடுச்சிங்களா? இந்த டைமில் ஒரு ராடு எடுத்துக்கலாம். ராடு வந்து நம்ம ஓடிஜி வாங்குறப்பவே அவங்களே கொடுத்துருந்தாங்க. நமக்கு ஒன்று கொடுத்துருந்தாங்க. இதே போல் ஒரு சைடில் மட்டும் கிளிப் மாதிரி இருக்கும். நம்ம ஒரு சைடில் இருக்க கிளிப்பை வந்து கழட்டிட்டோம். இப்போது கிளிப் இல்லாத சைடில் இருந்து தலை பக்கம் இருக்கும் இல்லைங்களா, அதாவது கழுத்து பக்கம், அந்த பக்கத்தில் வந்து நுழைக்கலாம். பின்னு மாதிரி ஷார்ப்பாக இருக்குல்ல, அதை கோழி உள்ள நல்லாவே நகர்த்தி அழுத்தி விட்டுடலாம்.
இதை ரெடி பண்ணுறது தாங்க ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. எனக்கு பெரிய டாஸ்க்கே இதுதான் அப்படின்ற மாதிரி இருந்தது. இந்த ராடை வந்து கோழியில் ஃபிக்ஸ் பண்ணுறது அவ்வளோ கஷ்டமாக இருந்ததுங்க எனக்கு. மற்றவங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்த மாதிரி தான் இருந்தது. பின்னை வந்து கோழியில் நல்லாவே நகர்த்தி அழுத்தி விட்டுட்டு நல்லாவே டைட் பண்ணி விட்டுக்கலாம். அங்கேயே வந்து ஒரு ஸ்க்ரூ ட்ரைவ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இன்னொரு பக்கம் இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த பின்னையுமே எடுத்து சிக்கனில் வந்து அழுத்தி விட்டுக்கலாம். இதே போல் லூஸ் பண்ணோம்னா கொஞ்சம் வந்து உள்ளார போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதுக்கு மேலே எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலைங்க, நீங்களே பார்த்துட்டு வாங்க. ஒரு மியூசிக்கை போட்டு விடுறேன். அவ்வளோதாங்க, பர்ஃபெக்டாக வந்து நம்ம ராடை வந்து உள்ளார போட்டு நல்லா அழுத்தி விட்டு டைட் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், இதே போல் தான் ரொட்டேசரி மோடில் வந்து சுற்றும். அதனால் நம்ம இதே போல் சுற்றி பார்க்குறோம், கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக சுற்றுற மாதிரி தான் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போது எல்லாத்தையுமே வந்து சைடுனா கால் கை எல்லாத்தையுமே வந்து நம்ம இப்போ கட்ட போகிறோம். அதனால் இதே போல் ஒரு திக்கான நூல் எடுத்து கட்டிக்கலாம். அவ்வளோதாங்க, கோழி வந்து சூப்பராக கட்டி முடிச்சாச்சு. எதனால் இதே போல் கட்டுறோன்னு பார்த்தோம்னா, ஓடிஜி உள்ள கோழியை வைக்கிறப்ப கோழி வந்து சுற்றுற மாதிரி தான் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வைப்போம். அதனால் இதே போல் கட்டிக்கிட்டோம்னா கை கால்லாம் வந்து கீழே படாமல் எங்கேயும் டச் ஆகாமல் அழகாக வந்து கோழி சுற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் இப்போ ஓடிஜியில் வச்சிடலாம். 10 நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். ரொட்டேசரி மோடில் 180 டிகிரியில் சிக்கனை வந்து இப்போ உள்ளார வச்சிடலாம். சிக்கனை தூக்கி உள்ளார வைக்கிறதுக்கு ஒரு கம்பி கொடுத்துருந்தாங்க. அதனால் ஈஸியாக வந்து உள்ளார சிக்கனை வச்சாச்சு.
ஓடிஜியை க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் வைக்கிறேன். ஃபஸ்ட் டைம் செய்கிறதால அரை மணி நேரம் 180 டிகிரியில் ரொட்டிசரி மோடில் வச்சுருக்கேன். பாருங்கள், கோழி சுத்த ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அரை மணி நேரம் கழித்து காட்டுறேன். ஃபஸ்ட் டைம் வைக்கிறதால கரெக்டாக வந்து நமக்கு தெரியல எவ்வளோ வந்து வைக்கணும்னு. அதனால் ஆஃப் அன் ஹவர் கழித்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதே போல் தான் இருந்தது, வச்சது வச்சபடியே இருந்தது. அதனால் மேலே லைட்டாக நெய் மட்டும் ஒரு 2 ஸ்பூன் விட்டுட்டு மறுபடியும் க்ளோஸ் பண்ணிட்டேன். இப்போ எப்படி வச்சுருக்குன்னா 250 டிகிரியில் 3/4 மணி நேரம் வச்சுருக்கேன். முதல் முறை செய்கிறப்பவே வந்து அப்படியே சூப்பராக கரெக்டாக வரும் அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. அதே போல் ஓடிஜி வந்து கம்பெனிக்கு கம்பெனி வந்து மாறும். நம்மளது வந்து கோழியோட சைஸுக்கு சைஸுமே வந்து வேக வைக்கிறது வந்து மாறும். நம்மளுடைய chicken 1,400ன்றதால ஃபஸ்ட்டு வந்து 180 டிகிரியில் அரை மணி நேரம் வச்சேன். மறுபடியும் 250 டிகிரியில் 3/4 மணி நேரம் வச்சுருக்கேன். நல்லாவே வந்து நமக்கு வெந்து வந்துருச்சு chicken. அதனால் அவங்க அவங்க சிக்கனுக்கும் ஓடிஜிக்கும் ஏற்ற மாதிரி வந்து டிகிரி வந்து குறைவாகவோ கூடுதலாகவோ டிகிரியை வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய grill chicken சுட சுட ஆவி பறக்க பறக்க சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. சாப்பிட்றதுக்கு அப்படி இருந்ததுங்க. அதாவது பஞ்சு மாதிரி அவ்வளோ டேஸ்டியாக ரொம்ப ஜூஸியாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஃபஸ்ட்டில் சொன்ன மாதிரி நான் grill chicken இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறேன். என்னாலேயே நம்ப முடியலன்னா பார்த்துக்கோங்களேன், நான் தான் செஞ்சேன் அப்படின்ற மாதிரி சிக்கனை வந்து கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நல்லாவே பஞ்சு பஞ்சாக வெந்திருந்தது. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.